வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே அண்ணாமலை குடும்பம் அண்ணாமலை அம்மா சொன்னதுக்காக கிராமத்துக்கு வந்துடுறாங்க பொங்கல் பண்டிகையை பண்டிகையை கொண்டாடுறதுக்கு. இப்படி இருக்கும்போது முதல் நாள் பொங்கல்லாம் பயங்கரமாக வைக்கிறாங்க. அந்த மீ வேலைகளை எல்லாமே மீனா தான் இழுத்து போட்டு செய்கிறாங்க. இதை பாட்டி பார்த்துட்டே இருக்கிறாங்க. மீனா, வேலைன்னு வரும்போது எல்லாரையும் சேர்ந்து பண்ணணுமா, நம்ம இருக்கிறது கூட்டு குடும்பம், நீ மட்டும் செய்யணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி, நான் ஒரு கஷ்டப்பட்ட வீட்டிலேருந்து வந்த பொண்ணு. ஆனால் ஸ்ருதியாக இருக்கட்டும் ரோகிணியாக இருக்கட்டும் நல்ல வசதியானவங்க. அவங்க என்ன மாதிரி வேலை செஞ்சதில்லை. அவங்க வீட்டில் வேலையாட்கள் நிறைய இருப்பாங்க. நானே வேலையாட்களில் ஒரு ஆள் மாதிரி தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கேன், அவ்வளோதான் பாட்டி அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. மீனா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, வந்ததுலேயே சீதேவி நீதாம்மா, ரொம்ப தங்கமான பிள்ளை. நீ வந்த பிறகு தான் இந்த வீட்டுக்கு நீ கால் வச்ச பிறகு தான் இந்த மருமகள்லாம் வந்திருக்காங்க. அப்படி பார்த்தா நீ தாம்மா இது எல்லாரோட சிறந்தவா அப்படிங்கிறாங்க. அது யார் பாட்டி நினைக்கிறா? வசதியை பார்த்து தானே பாட்டி எடை போடுறாங்க. இப்போ ஆன்ட்டியை எடுத்துக்கிட்டிங்கன்னா என்கிட்ட நல்லா பேசுவாங்களா, ரோஹிணிகிட்ட பேசுவீங்களா, ஸ்ருதிகிட்ட பேசுவாங்களான்னா அவங்க ரெண்டு பேரையும் தான் பெருசாக பேசுவாங்க. ரோஹிணி பெரிய பணக்கார பொண்ணு, ஸ்ருதியும் கேட்கவே வேண்டாம், அவங்களும் பணக்கார பொண்ணு. நான் மட்டும்தானே கஷ்டப்பட்ட வீட்டிலேருந்து வந்திருக்கேன் பாட்டி, அதனால் எங்கள் அத்தைக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டுக்கு அப்படிங்கிறாங்க. சரி, வருத்தப்படாதம்மா, எல்லா வேலையும் நீ செய்கிற, நீ வேணாலும் பாரு, சீக்கிரம் நீ தான் வந்து பிள்ளையை பெற்றெடுப்ப, இந்த வீட்டில் முதன்மை வாரிசே உன் பிள்ளை தான் வரும் பாரு அப்படிங்கிறாங்க. பா இங்கே மீனா சிரிக்கிறாங்க. உடனே முத்து வர்றாரு, என்ன பாட்டி என்ன சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைடா, உங்கள் ரெண்டு பேர் குணத்துக்கு நல்லா வாழ்க்கை அமையும்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லா வேலையும் வேலையும் இழுத்து போட்டு செய்கிறா, அதான் பாட்டி சொன்னால் கேட்க மாட்றா. அங்கே மெட்ராஸில் என்னென்னா எல்லா வேலையும் இவ தான் செய்வாள். மூணு மருமக இருக்காங்க, நானும் என்ன ஆளை போல தான் செய்யணும்னு இவ சொல்லவே மாட்டேக்கா. நான் எத்தனை வாட்டி சொல்லி பார்த்துட்டேன் பாட்டி, இவ கேட்க மாட்டேக்கா அப்படிங்கிறாங்க. பாட்டி எனக்கு இந்த வேலையெல்லாம் கஷ்டமாக தெரியாது, நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே பார்க்குறது தானே. இப்போது எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வேலையும் பார்த்துக்கிட்டு தான் வந்து தொழிலையும் பார்ப்போம், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை பாட்டி அப்படிங்கிறாங்க. உன் மனசு யாருக்கும் வராது, வாப்பா மீனா நம்ம கொஞ்சம் வெளில போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி மீனாவை கூப்பிட்டு போகிறாங்க. முத்தையும் கூப்பிட்டு போகிறாங்க. தெரிஞ்சவங்க சொந்த உறவினர் வீட்டுகளுக்கு பூரா கூப்பிட்டு போகிறாங்க. ரெண்டு பேரையும் அறிமுகப்படுத்துகிறாங்க. பாட்டி இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் கூப்பிட்டு வந்திருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கும் முத்தையும் அவன் பொண்டாட்டியும் பார்க்கையில. உனக்கு இன்னும் ரெண்டு பேரன் இருக்காங்க, பேத்தியும் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு வரலாம்ல அப்படிங்கிறாங்க. அவங்கெல்லாம் பெரிய பணம் காசுன்னு பேசுகிறவங்க, ஆனால் காசு பணத்தெல்லாம் எதிர்பார்க்காத ஆள் தான் அந்த முத்து மீனாவும் அப்படின்ட்டு இருக்கும்போது பின்னாடி பார்க்குறாங்க சுருதி ரவின்னு இருக்காங்க. பாட்டி நாங்களும் வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இந்த சுருதி பிள்ளை பணக்கார பேத்தியாக இருந்தாலும் நல்லா தங்கமான பேத்தி அப்படிங்கிறாங்க. பாட்டி இதில் என்ன இருக்குது, பணம் என்ன ப பணம் எனக்கு தேவை உறவு தானே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மூத்த பையன் ஒரு பையன் விடலாம், அவன் பேர் என்ன பேர் அப்படின்னு சொல்லி சொந்தக்காரங்க கேட்காங்க. அதனால் அவன் பேர் மனோஜ் அப்படிங்கிறாங்க. அந்த பையனும் அவன் பொண்டாட்டி மட்டும் நம்ம கிராமத்துக்கு அடிக்கடி வரமாட்டேங்காங்களே, நீங்களெல்லாம் வாரீங்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படி இப்படின்னுட்டு இருக்கும்போது இங்கே திருவிழாவை நடத்துறதுக்கு பைசா வசூல் பண்ணுறாங்க. அவன் பண்ணும்போது எங்கள் வீட்டுக்கு போங்க, என் பையன் இருக்கான், நாங்களும் வாரோம் அப்படின்னு சொல்லி பின்னாடி போகிறாங்க. இன்னும் அண்ணாமலை, நம்ம ஊரில் வந்து போட்டி பொங்கலில் ஃபங்க்ஷனில் எல்லா கிராமத்தில் உள்ள ஜனமும் சேர்ந்து பண்ண போகுது. இதில் நம்ம வந்து பங்களிப்பு பண்ணணும். நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, இதில் வார செலவில் கால் பகுதி நான் ஏற்றுக்கலான்னு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நீ என்ன அண்ணாமலை சொல்லுத அப்படிங்கிறாங்க. ஏம்மா பொதுவில் வந்து செய்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும், நம்ம பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏங்க அது எதுக்குங்க பண்ணணும், அவங்க ஆயிரக்கணக்கில் செலவு இழுத்துவிடுவாங்க, அதெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிறாங்க. விஜயா, உன் கையிலேருந்து அஞ்சு காசு கேட்கல, என்ன நான் சம்பாதிச்ச காசை ஊருக்காக கொடுக்கேன், அது என் பேரம்பேத்தியெல்லாம் வந்திருக்காங்க, அவங்களும் அந்த விசேஷத்தை பார்க்கணும், நாலு சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தான் நான் பிரியாசப்படுதேன் அப்படிங்கிறாங்க. இல்லைத்தா அதெல்லாம் வேஸ்ட் தானே அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே ஊருக்காரங்க சொல்கிறாங்க, ஏம்மா அண்ணாமலை அண்ணன் பொண்டாட்டி உங்கள் மாமியார் வந்து தாரங்காங்க, அதையே நீங்கள் ஏம்மா வந்து வேணாங்கிங்க அப்படிங்கிறாங்க. நீ என்னமோ பண்ணுங்க அப்படின்ட்டு விஜயா போயிடுறாங்க வீட்டுக்குள்ளே. அப்போது நாங்கள் தந்துடுறோங்கய்யா, எங்கள் வீட்டம்மா அப்படி தான், எதுவும் நினைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. அம்மா வார செலவில் கால் பகுதி தந்துடுறேன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாய்யா கால் பகுதி தந்துடுறேன், எவ்வளோ செலவு வருதோ அவ்வளோ நான் தந்துடுறேன், நீங்கள் என்ன பரிசு வேணுமோ வாங்கிக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா சரிம்மா, நீங்கள் சொன்னால் சொன்ன மாதிரி இருப்பீங்க, நான் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. ஒவ்வொரு பக்கமாக வசூல் பண்ணிட்டு போகிறாங்க. பாட்டி அஸ்திப்பட்டிய பாட்டி அப்படிங்கிறாங்க. பிறகு என்னடா, வருஷத்தில் ஒரு நாள் ஒரு ஃபங்க்ஷனை கொண்டாடுதோம்னா அது சிறப்பாயிரணும்ல, ஒரு மக்களையும் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி ஆயிரும்ல, நீங்கள் எல்லாருமே வந்து அந்த விஷயத்தில் கலந்துக்கிடணும், என்ன நிறைய போட்டிகள் நடக்கும், அதில் ஜெயிக்கணும் வைக்கணும் அப்படிங்கிறாங்க. பாட்டி நாங்கள் போன வருஷம் நானும் மீனாவும் நல்லா கலந்துக்கிட்டோம்ல அப்படிங்கிறாங்க. அம்மா கலந்துக்கிட்டு மட்டும் இல்லாமல் பரிசும்லாம் வாங்கினீங்க அப்படி இப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மறுநாள் போட்டிக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. மறுநாள் வந்து மறுநாள் ரெண்டாம் நாள் பொங்கல் ரெடி ஆகுது. ரெடி ஆகையில் ரெடி ஆகையில் வந்து மீனா எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செஞ்சு முடிச் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு ஓரமாக உட்கார்றாங்க. அப்போ ரோஹிணி வந்து சாப்பிடாம இருக்காங்க அப்படின்னு யார் சொல்லிக்கிட்டு இருக்கா, விஜயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஏன் விஜயா உன் பேத்தி வந்து உன் மருமக வந்து பூரி சாப்பிட மாட்டாளா அப்படிங்கிறாங்க. இல்லை தேவை நல்லா வசதியான வீட்டு பிள்ளை, அவள் எண்ணெய் மக்கெலாம் சாப்பிட மாட்டா, அவள் இட்லினா சாப்பிட்ருப்பா, இந்த பொங்கலும் அவளுக்கு பிடிக்கல, அதனால் வந்து அவளுக்கு இட்லி வேணுங்கிறா, சட்னி வச்சு கொடுக்கணுமா அப்படிங்கிறாங்க. சரி கொடு அப்படிங்கிறாங்க. அத்தை நான் எப்படி கொடுக்க முடியும், மீனா வச்சு கொடு அப்படிங்கிறாங்க. சரி அத்தை அப்படின்னு சொல்லி எழுந்திரிச்சு போகிறாங்க. இவ்வளோ நேரமாக அந்த பிள்ளை அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்கு, இப்போ அந்த பிள்ளைய எந்திரிச்சு இட்லி வச்சு கொடுக்கணுங்க, அதெல்லாம் லாய்க்கப்படாது, நீ வச்சு கொடு அப்படிங்கிறாங்க. அத்தை எனக்கெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன் ஒரு காலத்தில் விறகடுப்பில் நீ வந்து இட்லியை வச்சு யாருக்கும் தெரியாதா, அப்படி தானே இந்த வீட்டுக்கு வந்த, இன்றைக்கி அதிசயமாக பேசுத. மெட்ராஸில் எங்கள் பங்கு இடத்த என் தம்பிக்கு கொடுத்தேன், என் தம்பி காலத்துக்கு அப்புறம் உனக்கு தந்திருக்காவா, அந்த வீடு உன் வீடு உன் வீடுன்னு சொல்லிக்கிட்டு மெச்சிக்கிட்டு இருக்கே தவிர்த்து மற்றபடி உங்கள் வீட்டில் என்ன உண்டு அப்படி இப்படின்னு கிழிக்காங்க. விஜயாவோட ஒரு பதிலும் சொல்ல முடியல. அத்தை நானே இட்லியை வச்சு கொடுக்கேன், இட்லி சட்டி எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஆ அது அந்த பரணியில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அத்தை பரணியில் எப்படி ஏற முடியும், ஏய் மீனா அந்த பரணியில் எடுத்தா அப்படிங்கிறாங்க. இப்போ தானே சொன்னேன் நீனே பார்த்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு போகிறேன். ஏன் மீனா கூப்பிடுத, மீனா நீ உட்காரு, இந்த வீட்டில் மருமவா விஜயா தான், நீ இல்லை, நான் பார்த்துக்கிட்டேன், இப்போ இட்லி சட்டி எடு அப்படிங்கிறாங்க. அத்தை எனக்கு அந்த பரணி எட்டாது அப்படிங்கிறாங்க.
அந்த குண்டி பலகையை கொண்டு போ அப்படின்னு சொல்லி ஒரு பலகை எடுத்து கொடுக்காங்க. அதில் ஏறி உட்கா ஏறி நின்று அதை இட்டு சட்டி எடுக்காங்க. டவார்னு அந்த பலகை பிறண்டுருது. பொத்துன்னு உழுதாங்க. இடுப்பு அம்மா அப்படிங்கிறாங்க. என்ன எல்லோரும் என்னாச்சு என்னாச்சுன்னு ஓடி வராங்க. அடையப்பா அடையாமாங்க இங்கேருந்து தூக்கிட்டு போகிறாங்க. நேராக ஆஸ்பத்திரியிலே பார்க்காங்க. அங்கே முடியலை முடியலைங்கும் போது செக் பண்ணி பார்த்துட்டு இல்லை இல்லை இது வந்து ஏதோ உள்ளே நொறிஞ்சிருக்கும் போல இருக்குது இடுப்பில் அப்படின்னு சொல்லி பார்க்காங்க. உடனே ஸ்கே ஆமாம் இது நொறிஞ்சு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் டாக்டர் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட விஜயாவுக்கு ஒன்றும் விடலை. எங்கள் அத்தைக்காரி ஊருக்கு கூப்பிட்டு வந்து நீ இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி முழிக்காங்க. உடனே என்ன விஜயா, குண்டி பலகையில் ஒழுங்காக காலுன்னு காலை வச்சு அதை எடுக்கணும் தெரில அப்படிங்கிறாங்க. அத்தை நானே கடுப்பில் இருக்கேன் அப்படிங்க. என்ன கடுப்பில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே எங்கள் ஆஸ்பத்திரியில் ஒரு வாரத்துக்கு இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்களா. ஒரு வாரத்துக்குனாலும் இங்கே இருக்க முடியாது வைக்க முடியாதுங்காங்க. ஏம்மா ஒரு வாரம் இருந்தால் தான் சரியாகும், என்ன கூட யார் இருக்க போகிறா சொல்லுங்கள், ஒரு ஆள் தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி நினைக்கிறாங்க நம்மளை வச்சுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இல்லை நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது மீனா சொல்கிறாங்க நான் இருக்கிறேன் அத்தை கூட அப்படிங்கிறாங்க. மீனா நீ எதுக்கு இருக்கணும், உனக்கு அவளுக்கும் செட் ஆகாது, அதனால் அவள் ஆசை மருமவா ரோகிணியே இருக்கட்டும், நம்மளுக்கு தான் ஊரில் பொங்கல் விசேஷம் நடக்க நம்ம அங்கே போவோம் அப்படிங்கிறாங்க. அத்தை ரோகிணி மட்டும் பார்த்துக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. உனக்கு அவள் தானே செல்ல மருமக பார்த்துப்பா இரு அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரில. ஆண்டி எனக்கு உங்கள் அளவுக்குலாம் வந்து பார்க்க தெரியாது, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கடையில் வேணால் வாங்கி தர தெரியும், நீங்கள் எந்திக்கணும் வைக்கணும்னா என்னால் எப்படி முடியும் ஆண்டி அப்படிங்கிறாங்க. அத்தை எனக்கு மீனா தான் சரியாக வரும், மீனாவே வச்சுட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அவன் ஏன் இருக்கணும், உன் ஆசை மருமகன் இருப்பா, வாங்க கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏம்மா நான் வேணா கூட இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது சாதாரண இதுதான், விஜயா ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கா, என்ன ஒரு வாரம் இருந்துருந்தால் சரியாயிரும், அவள் தான் கிராமத்தில் இருக்கோம் மாட்டான் மாட்டாம்பா, இதை வச்சியாவது ஒரு வாரத்துக்கு கிராமத்தில் இருக்க வச்சுருவோம், எல்லோரும் வாங்க, இது உள்ளூர் ஆஸ்பத்திரி தானே அப்படிங்கிறாங்க. அது நம்ம சரி தான் வீட்டுக்கு போயிட்டு நம்ம சாப்பாடு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் மீனா ரொம்ப சோகமாக இருக்காங்க. அப்போ பாட்டி கேட்குறாங்க, என்னம்மா ஒரு மாதிரி இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி வந்த இடத்துல அத்தைக்கு இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லி தான் வருத்தமாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா அவங்க அத்தை நீ என்ன செஞ்சாலும் நீ அவளுக்காகவே பாசமாக இருக்கியம்மா, ஆனால் ஒன்றாவை புரிஞ்சுக்க மாட்றாள, என்ன சொல்ல, ஆ அந்த மரும அந்த த மூத்த மருமக ரோகிணியை தலையில் தூக்கி வச்சு ஆடுதா அந்த விஜயா. ஆனால் அந்த பிள்ளை அவளை பார்க்கணுன்னு அக்கறை கூட கிடையாது, எப்படியாவது கலந்து வீட்டுக்கு வந்துடுவோமா, நம்ம கிடந்து எதுக்கு இந்த அத்தைக்கு வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி நினைக்கி காலத்தை என்னத்தை சொல்ல அப்படிங்கும்போது இங்கே சமையலெல்லாம் ரெடி பண்ணுதாங்க. ரெடி பண்ணி மீனா வந்து தூக்குவால சாப்பாடு கொண்டு போகிறாங்க. அங்கே ஆஸ்பத்திரியில் கடுப்பில் உட்காந்துட்டு இருக்காங்க ரோகிணி. ரோகிணி நான் வேணா அத்தையை பார்த்துட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி ஏன் பக்கத்துலேயே இருமா, எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே சாப்பாடு இருக்குது இல்லை அப்படிங்கிறாங்க. நடிக்காதடி, நான் கீழே விழுந்ததுல உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படிங்கிறாங்க. அத்தை என்னத்தை இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் இந்த நிலைமைக்கு ஆகிட்டீங்கன்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் அந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு கூட போகல அப்படிங்கிறாங்க. எல்லாம் தெரியும்டி, நீனும் முத்துவும் பிளான் பண்ணி தானே அப்படி செஞ்சீங்க, பாட்டிக்கிட்டே சொல்லி உங்கள் பாட்டிக்கிட்டே சொல்லியிருப்பீங்க எங்கள் அத்தைக்காரிகிட்ட, பரணையில் வந்து இட்லி சட்டி எடுக்க சொல்லுங்கள், இந்த மாதிரி ஆகட்டும்னு சொல்லி எல்லாமே எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. ஏன் ஏன் மீனா நீங்கள் வந்து அத்தைக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துடக்கூடாதா அப்படிங்கிறாங்க. ரோகிணி தேவையில்லாமல் இழுத்து விட்டுட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது பாட்டி வந்துடுறாங்க. என்ன ஆளுக்கு ஆளுக்கு மீனாவை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, மீனா மேலே என்ன தப்பு? உன் மருமவா பூரி சாப்பிட மாட்டேன்னு சொன்னது யார்? ரோகிணி. ரோகிணி பூரி சாப்பிட மாட்டான்னு இட்லி வைக்க போனது நீ, அப் கொண்டி பலகை எடுத்து ஏறினது நீ. மீனாவை எப்படி குறை சொல்லுவ? உனக்கு கவனம் இல்லை, அதுக்கு யாரை குறை சொல்லி என்ன ஆக போகுது? உனக்கு இப்படி படம்னு இருக்கும் புத்திக்கு பட்டிருக்கு அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அத்தை எனக்கு சுத்தமாக முடியல அப்படிங்கிறாங்க. முடியலன்னா இரு, சாப்பாடு இதில் இருக்குது சாப்பிடுங்க, மீனா வா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி மீனாவை கூட்டி போயிடுறாங்க. இங்கே ரொம்ப கடுப்பாக இருக்காங்க ரோகிணி. நம்மளையும் கூட்டி போயிடுவாங்க, இந்த அத்தையை வந்து வேறு யாராவது பார்ப்பாங்கன்னு பார்த்தா ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது மனோஜ் கால் பண்ணுறாங்க. மனோஜ் எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. இங்கே சாப்பாடு போட்டி நடக்குன்னு அங்கே நிற்கேன் அப்படிங்கிறாங்க. மனோஜ் உங்கள் அம்மாவுக்கு இப்படி இருக்குது, நீங்கள் அங்கே போய் நிற்கிங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி எங்கள் அம்மாவுக்கு சாதாரண இதுதானே, அதுவே அது அடையப்படையமாங்காங்க, இதெல்லாம் இடுப்பு தானே, அதெல்லாம் ஒன்றுமே செய்யாது, நான் வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. மனோஜ் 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 ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே இங்கே ஒரு கடுப்பாகிறாங்க. அங்கே கடை என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு அக்கறை இல்லை, இவர் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்ருக்காங்க. அப்போது என்னம்மா கடை திறந்துருக்கானா திறக்கலையா அப்படிங்கிறாங்க. ஆண்டி அதான் கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோனை வச்சுட்டாரு, ஏதோ போட்டியில் நிற்காராம் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா அவன் சின்ன வயசுலேருந்து எந்த போட்டினாலும் முதன்மையாக கலந்துக்கிடுவான் அப்படிங்கிறாங்க. அத்தை அவர் சாப்பாடு போட்டியில் கலந்துக்கிறாராம் அப்படிங்கிறாங்க. சி இது வேறையா, இவன் திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆண்டி நான் கொஞ்சம் வீட்டு வரைக்கும் போயிட்டு கொஞ்சம் கை கால் கழுவிட்டு வரட்டுமா அப்படிங்கிறாங்க. ரோகிணி என்னை விட்டு எங்கேயும் போயிடாதம்மா, எல்லோரும் போயிட்டாங்க, நீ இல்லைன்னா முடியாது அப்படிங்கிறாங்க. ஆண்டி நான் வந்து சுடிதாரோடு இருக்கேன், நான் வேறு சுடிதார் மாற்றிட்டு வரேன் ஆண்டி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இல்லைம்மா என் கூடயே இரு, எனக்கு நீ இல்லைன்னா என்னமோ ஆயிரும் அப்படிங்கிறாங்க. சரி பார்வதி எங்கே அப்படிங்கிறாங்க. பார்வதி ஆண்டி அவங்க கூடயே போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. நீ ஃபோன் மட்டும் தான் அப்படிங்கிறாங்க. ஏய் பார்வதி அங்கே என்ன செய்த அப்படிங்கிறாங்க. ஏய் என்ன நீ பொங்கலை கூப்பிட்டு வந்து நீ ஆஸ்பத்திரியில் இருக்க வைக்கலான்னு பார்க்கியா? நான் கிராமத்துக்கு வந்ததே இங்கே உள்ள நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கறதுக்கு தான், நான் வரல அப்படிங்கிறாங்க. ஏய் நல்லா இருப்ப பார்வதி நீ வா அப்படிங்கிறாங்க. நான் நிகழ்ச்சி முடிஞ்ச வேணா நான் என்ன அந்த டயத்தில் வரேன், சரி தானே, நைட்டு வந்து நான் அவங்கள்ட்ட தூங்குதேன், அப்போ வேணால் ரோகிணியை வீட்டுக்கு வர வச்சுருவோம் அப்படிங்கிறாங்க. ஏய் பார்வதி நீ நேரம் பார்த்து செய்யாத அப்படிங்கிறாங்க. ஆ நான் வந்து நேரம் பார்த்து தான் செய்தேன், நீ ஃபோனை வை அப்படிங்கிறாங்க. உடனே யார் பேசுகிறா அப்படின்னு அந்த பாட்டி கேட்குறாங்க. எல்லாம் என் ஃப்ரெண்டு தான் பேசுகிறா அப்படிங்கிறாங்க. அவள் ஃபோன் எடுக்காத, அவள் பண்ணது அலும்புக்கு தான் அங்கே ரெண்டு பேரும் அங்கே இருக்கா, அவள் இருக்கட்டும். என்ன ஒரு கூட்டு குடும்பத்துக்குள்ளே ஒரு லாயக்காக கொண்டு போனோம்னா அவள் வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு ஒரு ஆளை கூட்டியும் ஒரு ஆளையும் குறைச்சியும் பேசிக்கிட்டு இருக்கா, அவள் புத்திக்கு தான் அப்படி ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே பார்வதி சிரிக்கிறாங்க. உன் ஃப்ரெண்டை அப்படின்னு சொல்லுதுன்னு உனக்கு கோவம் இல்லையம்மா அப்படிங்கிறாங்க. எனக்கு கோவம் இல்லை, நானும் பல முறை விஜயாட்ட சொல்லிட்டேன், எல்லாம் ஒன் போல் பாரு, மூணு மருமகளில் மீனா பிள்ளை தங்கமான பிள்ளை, சுருதி பிள்ளையும் பணக்கார பிள்ளையாக தான் தங்கமான பிள்ளைன்னு சொன்னால் கேட்கணும்ல அப்படிங்கிறாங்க. எல்லாம் உங்கள் புத்திக்கு படுது அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.